வயதில் இருந்தே அண்ணன் வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லை, அண்ணன் சொல்லுக்கு மறு பேச்சு இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன சொன்னாலும் சொல்லுங்க அண்ணா.
தங்கச்சி, என்னுடைய ஆச்சா என்ன தெரியுமா?
என்ன
உடைய நாவினால் ஒரே ஒரு முறை உங்களை அண்ணி என்று அழைத்தால் அண்ணனுக்கு பெரிய சந்தோஷமா?
அண்ணா? யாரு இவளியா?
ஆமா.
யார் அவ? எந்த குடும்பத்தை சேர்ந்த?
ஐயோ
தாசியா, பேசியா,
ஐயோ
ஐயோ
விபச்சாரியா?
ஐயோ அம்மா ஐயோ ஐயோ.
ஐயோ. ஏய், என்னடி ஆச்சு?
பார்த்தீங்களா உன் கண்ணெதிரவே உன்னுடைய தங்கை என்ன பார்த்து தாசின்றா வேசின்றா விபச்சாரின்றா தேவடியாரு சொல்லி காட்டுறாளே.
என்ன? ஆ ஆ
திருமணம் நடக்காத முன்பே இப்பேற்பட்ட வார்த்தை கேட்கிறானா?
ஆ
நாளைக்கு உன்னை திருமணம் செய்துக்கிட்டு இந்த அரண்மனையை நான் காலடி எடுத்து வச்சேன்னா சாப்பாட்டுல விஷத்தை கலந்து கூட என்னை சாகடிக்க
வச்சா
ஐயோ,
பாப்பா.
அதானே என்ன?
ஐயோ, இது எனக்கு தகவே தகாது.
ஆ
உன் கூட வாழ்க்கை நடத்த எனக்கு விருப்பம் கிடையாது.
எங்க போறா?
எப்படி பாக்குற போ.
ஐயோ ஐயோ
என்ன?
கசமான தெய்வமே, என்னை விட்டு நீ பிரித்து விட்டால் இந்த உலகத்தில் என்னால் உயிர் வாழ முடியாது.
ஆமா ஆமா,
இந்த விட்டு நீ போக வேண்டும்.
ஆமா ஆமா, எங்க அண்ணனை விட்டு போயிட்டானா எங்க அண்ணனால உயிர் வாழவே முடியாது.
ஆமா ஆமா.
ஏன்னு கேட்டா எங்க அண்ணன் உயிர் அப்படி சின்ன சொம்பள போட்டு எடுத்துருவான்.
ஆ ஆ சின்ன சம்பா இல்ல, பெரிய ஜாடியா போட்டு மூடி வச்சுக்கலாம். போடி மூடி ஓடும்.
இதோ பாருங்க, உங்க கூட வாழ்க்கை நடத்தணும்னா கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழணும்னா அந்த மானகட்ட பொடியை நான் அண்ணின்னு அழைத்தே தீரணும்.
அதை நான் பாத்துக்கிறேன்.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஒரு புறமா போ. ஏய் முத்தாழகை,
சொல்லுங்களேண்ணா.
கடைசி முறையாக எச்சரிக்கிறேன்.
என்ன
உன் நாவினால் அவளை அந்நியன் அழைக்க முடியுமா முடியாதா?
அண்ணா, என் உடலில உயிருக்கு வரை அவளை அண்ணன் அழைக்க முடியாது, சுட்ட பண்ணின் அழைக்க முடியாது.
என்ன
என் செல்லன்னு ஆத்தனார அடிக்கிறானே.
ஆ
போடி அப்படி வேலை.
கல்லை மகள் கை போடுமே கவனிக்க இல்லையோ.
அந்த பக்கம்
நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டே. மாளிகையில் உன்னை மீட்கவும் வழி இல்லையோ? கலைமகள் கை பொருளி என்னை கவனிக்கால் இல்லையோ? உன்னிடம் ஆயிரம் ராகங்களே என்றும் உனக்குள்ளே ஆயிரம் கீதங்களே. இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே. கிட்ட போங்க போனா. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்கால் இல்லையோ? சொர்க்கமும் நரகமும் நன்மதமே சொல்வதை உள்மனம் ஏற்கட்டுமே. சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே.
ஏய் முத்தழகி, கத்து கதறி கண்ணீர் விட்டு அழு எப்படி சேக்கி கேட்காது.
அது என்னடி?
உன்னுடைய ஆசையெல்லாம் உன்னுடைய நாவினால் ஒரே ஒரு முறை அவள் அண்ணன் என்று அழைத்தது.
அண்ணா, அவ யார்? அவ வீதி வீதியா நாட்டியம் ஆடக்கூடிய பெண். நான் எவ்வளவு ஒரு மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன். உங்களுக்கு எப்படிப்பட்ட இளவரசியை பார்க்க வேண்டும், பேரரசியை பார்க்க வேண்டும், எப்படியெல்லாம் திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்தோமே. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட நாட்டிய பேர் வழியை கூட்டிட்டு வந்து இவ்வளவுதான் திருமணம் செஞ்சுக்க போறேன்னு சொல்றீங்களே, வேண்டாம் அண்ணா, வாருங்க அண்ணா.
ஏய் போது நிறுத்தடி.
வர
என்னடி விட்டா ரொம்ப ஓவரா சொல்ற? கால காலத்துல உன்னை திருமணம் செய்துக்கிட்டு இந்த அரண்மனையில நான் காலடி எடுத்து வச்சுட்டேன். உனக்கு என்ன ஆகுது?
சொல்ல மாட்டேன்.
என்ன ஆகுது?
அண்ணி முறையாகுது.
அன்னி முறை தானே ஆகுது.
ஆமா,
ஒரே ஒரு வார்த்தை அண்ணி என்று அழைக்க சொல்றேன். அப்படி அண்ணி என்று அழைத்தா எந்த இடத்துல எது குறைஞ்சு போகுது?
அதானே.
உன்னை கூப்பிட முடியாது. நீ நான் செத்தாலும் பரவாயில்ல, உன்னை கூப்பிட முடியாது, கூப்பிட முடியாது, முடியாது.
அண்ணி என்று அழைக்க முடியாதா? இருவர் இழப்போது சும்மா. அட உத்தம பத்தினி, அட உத்தம பத்தினி, அட உத்தம பத்தினி, உத்தம பத்தினி, எனக்கு பத்தினி இருக்கிறார். இவர் கையை கேட்டா திரும்ப இவ போடுவதெல்லாம், இவ போடுவதெல்லாம், இவ போடுவதெல்லாம் ஆப்பு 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 ஆப்பு.